சிங்காரிச்சு மூக்கு இருக்கிறதுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி எங்களை அசிங்கப்படுத்த கூப்பிட்டீங்களா? திராவிடத்தை உருவாக்கிய தலைவர்களை அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதையெல்லாம் பொறுத்து கொண்டு நாங்கள் பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கடுமையான அறிக்கை விட்டவர் அண்ணன் ஓபிஎஸ். அப்பேற்பட்ட தலைவர் நீங்க சொல்லக்கூடிய அந்த தாமரையில போய் நிற்பாரா? தாமரையில் நிற்பதாக ஒரு சூழல் வந்தால் நாங்கள் அரசியல் துறவறம் மேற்கொள்வோமே தவிர அந்த அது போன்ற ஒரு கேடுகட்ட செயலில் நாங்கள் ஈடுபட மாட்டோம்.
ஒரு சூழல் வந்தால். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீண்ட நாட்கு பிறகு சந்திப்பு.
என்ன மதுரையிலேயே தூத்துக்குடியிலேயே இருப்பீங்கன்னு பார்த்தா இன்னைக்கு சென்னையில இருக்கீங்க. நீங்க போலையா மோடியை பாக்குறதுக்கு?
கலை ஒருங்கிணைப்பாளர் நான் ஓபிஎஸ் வந்து அனுமதி கேட்டிருக்காரு.
அனுமதி கேட்டிருக்காரு, கிடைச்சிருச்சா?
அது அது எனக்கு இன்னும் தெரியல, அஃபீஷியலாக எனக்கு தெரியல.
செய்திகள் வர்றதை பார்த்தா அவருக்கு தரலைன்னு சொல்றாங்களா, எடப்பாடியாருக்கு தான் பெர்மிஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, செய்திகள் மாற்றி மாற்றி வருது. நேற்றெல்லாம் ஓபிஎஸ் அண்ணன் வந்து இது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது, he has got an appointment to meet the prime மினிஸ்டருங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி டெவலப்மெண்ட்ஸ் இதுவரை நான் என்னன்னு பார்க்கல.
ஆல்ரெடி உள்துறை அமைச்சர் வந்தப்பவே இவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படலை.
இல்லை, உள்துறை அமைச்சர் வந்தப்ப அவர் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு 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 திட்டத்தோட வந்தார். அதாவது எடப்பாடி இல் இல்லை இரவு அவர் போய் ஏர்போர்ட் வரவேற்பு உள்துறை அமைச்சருக்கு ஏ பிரைம் மினிஸ்டருக்கு மாதிரி ஏர்போர்ட் வரவேற்பு பெரும்பாலும் கொடுக்குறதா வழக்கம் இல்லைங்க.
இருந்தாலும் வரவேற்கிறதுல என்ன சார், ஏர்போர்ட்ல போறோம், ஒரு பூங்கொத்து கொடுக்குறோம்,
ஈவன் இபிஎஸ் சைடில் கூட அவங்க வந்து ஹோட்டலில் சந்திச்சாங்களே தவிர விமான நிலைய வரவேற்புன்னு ஒன்றும் இல்லை. பட் யதார்த்தமான ஓபிஎஸ் சொன்னார், அது உண்மையை மறைக்கலை. நான் அவர் வந்து ஆ வருத்த அழைப்பு அழைப்பு வரும்னு நான் எதிர்பார்த்து சென்னையில் காத்திருந்தேன், அழைக்காத எனக்கு வருத்தம் தான் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொன்னார்.
வருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டாரு, வெளிப்படையா சொல்றாரு. அது
பட் அவர் வந்து he had come with a scheme, ஒரு அஜெண்டாவோடு வந்தார். நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியிலிருந்து வெளியே போன திரு இபிஎஸ் அவர்களை இந்த கூட்டணியில் சேர்க்கிறதுக்கான சந்திப்புகள் டெல்லியில் இப்போ அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக அவர்களுக்கு நம்பிக்கை உரியவர்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து அங்கே பிஜேபி ஹைகமாண்டை மீட் பண்ணுறது போகிறது வர்றமா இருந்தாங்க. அதோட தொடர்ச்சியாக வந்து அவர் அவங்கள வந்து சந்திக்கிறத அவர் மெயின் எய்மாக வந்தார், அதை சந்திச்சுட்டு போனார். பட் எங்களை கூப்பிடாது ஓபிஎஸ் வெளிப்படையாக சொன்னார், வருத்தம் தான்ட்டு.
ஒருவேளை இன்னைக்கு பிரதமருக்கு சந்திக்கிறதுக்கு ஓபிஎஸ்க்கு வாய்ப்பு தரப்படலைன்னா என்ன முடிவு சார்?
ம் ம் இல்லை, வாய்ப்பு தரப்படலைன்னா அவர் கேட்டிருக்காரு மெயினாக.
அப்பவும் என்டிஏ தானா?
இல்லை, அப்பவும் நிச்சயமாக வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து தொடர்ந்து புற ஒரு தலைமை நபர் நம்பக்கூடிய பெரிதும் நம்பக்கூடிய ஒரு கூட்டணி கட்சியானது தொடர்ந்து புறக்கணிப்பதாக அவர் உணர்ந்தால் நிச்சயமாக இல்லை.
தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க சார்?
தொண்டர்கள் வந்து என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, பிஜேபி அதாவது இந்த திரு amit shah வந்து யூனிலேட்ரலாக திரு எடப்பாடியை மட்டும் சந்திச்சுட்டு நம்மளை சந்திக்காது நம்முடைய வருத்தத்திற்குரிய செயல். எனவே we must have alternative plans, நம்ம மாற்று திட்டங்களை வச்சுருக்கணும். தொடர்ந்து என்டிஏ என்டிஏன்னு சொல்லிக்கிட்டு அவங்க மதிக்காத மதியாதா மதியாதார் தலைவாசல் மிதியாதேங்கிறது வந்து தமிழ் பண்பாடு கலாச்சாரம். எனவே அந்த அடிப்படையில் நம்ம ஒன்று ரொம்ப அவங்கள ஓவர் ஓவர் டிபெண்டன்ஸ் வேணாம்.
ஆனா அப்படி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தானே சார் இருக்கு.
இல்லைங்க, இது
இந்த கடிதமே அப்படிதான் இருக்கு. அந்த கடிதமே விமர்சனத்துக்குள்ளாகுது. பிரதமருக்கு எழுதக்கூடிய அந்த கடிதத்துல அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை ஏங்க இவ்வளவு இறங்கி போறாரு அப்படின்னு கேட்கிறாங்க.
இல்லை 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 இது அந்த லெட்டரை நான் தரவாக படித்து பார்த்தேங்க.
பத்திரிகைகள் வந்து டிரான்ஸ்லேஷன் தான் தவறாக பண்ணியிருக்கு. ஐ ஆம் ப்ரிவிலேஜ். இப்போ நீங்களே எனக்கு வந்து லஞ்சுக்கு வாங்க சார்னு கூப்பிடுறீங்கன்னு வைங்க, it is my ப்ரிவிலேஜ்னு சொல்கிறது வந்து it is in common usage. அதாவது it is my ப்ரிவிலேஜ்னா இது எனக்கு அளிக்கப்பட்டிருக்க கௌரவம் அப்படின்ட்டு. I am very happy that I been இன்வைட்டட்னு சொல்கிறது தான் it is my ப்ரிவிலேஜ்னு சொல்கிறது. It is my pleasure and ப்ரிவிலேஜ்னு சொல்கிறது. அந்த வார்த்தையில் வந்து தவறான மொழிபெயர்ப்பு தானே தவிர அதில் வந்து ஐ ஆம் ஐ பெக்குன்னு சொன்னாதான், நான் வந்து கெஞ்சுகிறேங்கிற வார்த்தைன்னா பெக்குங்கிறதுக்கு தான் கெஞ்சுகிறேன்னு அர்த்தம். இறைஞ்சுகிறேன், கெஞ்சுகிறேன். மை ப்ரிவிலேஜுங்கிறது எனக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையாக, தனி சிறப்பாக, ஒரு கௌரவமாக கருத வேண்டேன்னு சொல்லியிருக்காரு. It was it was drafted only in a formal way. There was nothing not.
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பாஜக தலைமையோடு நெருக்கமா இருக்காரு, தோழமையா இருக்காரு.
ம்
ஆனா அவருக்கான மரியாதை கொடுக்கப்படலை அப்படின்றது தானே இருக்கு. இன்னைக்கு edappadi palanisamy ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி கூட்டணி விட்டு வெளியே வராரு. இத்தனை செய்தும் இன்னைக்கு அவர் வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிடுறாரு amit shah. ஆனா ஓபிஎஸ்க்கான அந்த முக்கியத்துவம்
அத இல்லை, முக்கியத்துவம் வந்து வெளிப்படையாக வந்து முக்கியத்துவம் இல்லைங்கிறது தாங்க செய்தி. அவங்க என்னன்னா ஸ்ட்ரக்சர், அது அதிமுகங்கிற ஸ்ட்ரக்சர் வந்து இபிஎஸ்ட இருக்குது. எனவே அதை முதல்ல நம்ம சரி பண்ணிட்டு அப்புறம் பிரிந்தவங்கள்லாம் வந்து நம்ம அவர்கிட்ட எடுத்து சொல்லி ஒன்று சேர்த்துக்கலாங்கிற மாதிரி ஒரு திட்டம் அவங்ககிட்ட இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இன்னும் நம்பிக்கை இருக்கா சார் உங்களுக்கு?
இல்லை, நம்பிக்கைங்கிறது வந்து அதிமுக வந்து நல்லா வரணும் உருப்படணும்னா கட்சி ஒன்று சேரணுங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பும். என்ன அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணக்கூடிய வகையிலே வந்து இன்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள் நடந்துட்டா கட்சிக்கு நல்லது.
கதவுகளை மூடிட்டாரே அவர்.
இல்லை, கதவுகள் மூடிட்டார்னு அவர் சொல்றார். அவர் கூட இருக்கிறவங்க வந்து அப்படியெல்லாம் இரு, அது சரியாக வராதுங்க. கதவுகளை மூடிட்டு கதவுகளை மூடிட்டதா நீங்கள் சொல்றது நமக்கான வெற்றி வாய்ப்பை மூடி விட்டதா நீங்கள் எடுத்துக்கங்கன்னா அவருக்கு புரிய அவருக்கு புரிய வைக்க வேண்டியவர்கள் புரிய வைத்து கொண்டு இருப்பதாகத்தான் நாங்கள் உணர்கிறோம். ஏன்னா வந்து இவரை சொல்லிக்கலாம் யூனிலேட்ரலா காலம் கடந்து விட்டதுன்னு. இதுதான் அரசியல் ரீதியாக தே தேர்தலில் வந்து இன்னும் ஆறு ஏழு எட்டு மாசத்துல இருக்கிறப்ப அரசியல் ரீதியாக சரியான முடிவு எடுக்க வேண்டிய சரியான காலகட்டம் இதுதான். இது ஒன்றும் காலம் கிடக்குங்கள. இதை இந்த வாய்ப்பை அவர் நழுக நழுவ விட்டு விட்டால் அதிமுகவுடைய எதிர்காலம் என்பதே ஒரு காலாவதியான செய்தியாக போய்விடக்கூடாது என்கிற அக்கறையும் வருத்தமும் தான் அதிமுகவில் அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தின் மேல் பற்றுள்ளவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். சார், தென் மாவட்டங்களில் அதிமுகவோட கோட்டை, தலைவர் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சோன்னா முதல் வெற்றியை பெற்றுக்கிட்டு வந்தது திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. இன்னைக்கு நாலே முக்கால் லட்சம் ஓட்டு, அஞ்சு லட்சம் ஓட்டுல தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அங்கே வெற்றி வாய்ப்பு இலக்கு பறி போயிட்டு இருக்கு. ஐந்து சட்டம் நாடாளுமன்ற தொகுதிகள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனின்னு அஞ்சுல கட்டுத்தொகை இழந்துருச்சு. ஸோ இந்த அஞ்சு தொகுதிகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒட்டு எல்லா சட்டமன்றங்கள்லையும் கிட்டத்தட்ட எல்லா சட்டமன்றமும் தோத்துருச்சுங்க சட்டமன்ற வாரியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா. எனவே இந்த ரியாலிட்டி உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட்டம் கூடுறது, இப்போ அவர் வந்து பலர் சொல்கிறாங்க ஆர்ப்பரித்து கூட்டம் கூடுறது உண்டு. இது ஒன்றா சி தானாக கூடுற கூட்டத்திற்கும் தானாக வந்த கூட்டம்னு கூட ஒரு படம் கூட ஒரு தானாக சேர்ந்த கூட்டம்னு கூட திரைப்பட தலைப்பு பார்த்து தானாக சேரும் கூட்டத்திற்கும் சேர்க்கப்படுகிற கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்க ஜெய்.
தானா சேர்ந்த கூட்டம்,
அம்மா காலத்தில் கூட, அம்மா எதிர்கட்சியாக இருந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ரீஜன் வைஸ் போனாங்க. நாலே நாலு மண்டலங்களில் தான் போனாங்க.
மண்டலங்கள்
கூட்டங்கள் ஆர்ப்பரிச்சுட்டு வந்துச்சு. உண்மையில வண்டி வாகனங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா அது ஒரு ஒவ்வொரு கட்சியும் பண்ணுறது, அங்கங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் நிர்வாகிகள் பண்ணது. தலைமை கழகத்திலிருந்து பணம் கொடுத்து அம்மா கொடுத்து பண்ணல, நிர்வாகிகள் வந்து ஆர்வத்தோடு பண்ணது. ஆனால் இன்னைக்கு நடக்குன்னா நேற்று நீங்கள் சோசியல் மீடியாவில் எல்லா கிளிப்பிங்ஸ் பார்த்துருப்பீங்க. எப்படி வந்து அங்கே கந்தர்வ கோட்டை தொகுதியில் மீட்டிங் முடிச்சோன்னு பொதுப்படை ஒவ்வொரு கிராமத்திற்கும் பத்து லட்சம் வரையிலே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு நான் எனக்கு பாரு நான் இவ்வளோ செலவு பண்ணேன், எனக்கு எனக்கு ரெண்டாயிரம் ரூபா நஷ்டத்தில் நான் போயிட்டு இருக்கேன், என்னை அவன் பங்கு போட்டுக்கிறேன். இந்த இது இது கலா யதார்த்தங்க. எனவே வந்து சார் உண்மையை மறைச்சிட்டு நமக்கு நாமே வந்து ஒரு வெளிவேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நாள் நீடிக்காது. இப்போ பையன் படிக்கிற பையன் கூட ஜெய் உங்களுக்கு தெரியாது இல்லை, என்ன நெற்று பெற்றோர்கிட்ட அம்மா ப படிக்காத பெற்றோர்கிட்ட கூட சொல்லி நான் நல்லா பாஸ் பண்ணிட்டேம்மா எல்லா பரீட்சையும் பார்த்தேன், ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வரும்ல, குறைஞ்சபட்சம் அனுவல் அது முழு பரீட்சை தேர்வோட முடிவுகள் வரும்ல, வர்றப்ப அப்போ என்னங்கிறது நெட் ரிசல்ட் தெரிஞ்சிடும்லங்க. எனவே இதை உணர்ந்துக்கிட்டு ஒரிஜினாலிட்டி என்னமோ ஏன்னா அதை உணர்ந்து செயல்பட்டால் அதிமுகவுக்கு நல்லதுங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும்.
என்ன வாய்ப்பு இருக்கு சார் ஓபிஎஸ்க்கு இந்த கூட்டணியில சேர்றதை தவிர வேற என்ன வாய்ப்பு இருக்கு?
சார் கூட்டணியில் வந்து there is no end in politics. என்ன தி தி இல்லை இல்லைங்க, அப்படி இல்லை.
திமுகவோட கூட்டணியா? இங்க இல்லைன்னா திமுகவா?
அது திமுக ஒன்று எங்களை பொறுத்தளவில்லை. பொதுவான செய்தி என்னன்னா திராவிட இயக்கம் என்ன எதுவுமே தீண்டத்தகாத சக்தி கிடையாது. என்ன whether we will be having political track with a Dravidian movement or not, no Dravidian party can can be termed as politically untouchable. சொல்கிறது புரியுங்களா? அரசியல் ரீதியாக இது வந்து வேண்டத்தகாத இயக்கம். ஏன்னா அறுபத்தி ஏழில் ஆட்சி இல்லை, அதுக்கு நிச்சயமாக அது அதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்ல வரலங்க.
இப்ப அதுவும் ஒரு வாய்ப்பு இருக்கா சார்? இப்ப வேற என்ன வாய்ப்பு இருக்கு?
வாய்ப்பு எத்தனையோ இருக்குங்க.
தாமரை சின்னத்துல போட்டியா?
தாமரை சின்னத்தில் வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஜெய் ரொம்ப விவரமான ஒரு ஆங்கர் வந்து இந்த கேள்வி கேட்குறது எனக்கு ஒரு ஆது ஆச்சரியம் இல்லை, அதிர்ச்சியாக இருக்குது. ஏங்க திராவிட இயக்கத்தில் ஊறி வந்த ஒரு தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் எதுக்குங்க? ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேங்க, நீங்கள் புரிஞ்சுக்குங்க ஜெய். அது பிஜேபியோட இன்னொரு அமைப்பாக இருக்கக்கூடிய இந்து முன்னணி மதுரையில் முருகன் மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க. அதில் சுவர் விளம்பரங்களை திராவிடத்தை வீழ்த்துவோம் தமிழகத்தை மீட்போம்னு சொன்னாங்க. அதே மதுரை மண்டலத்தில் தான் இன்றைக்கு வந்து திரு எடப்பாடி இபிஎஸ் அவர்களுக்கு சட்டமன்றத்தில் துணையாக இருக்கக்கூடிய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திரு ஆர் பி உதயகுமார் இருக்கார்.
ஆர்பி உதயகுமார்.
பத்தாண்டு காலம் அமைச்சராக இருந்த திரு செல்லூர் ராஜு இருக்கார். நீண்ட நெடிய அரசியல் பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரரான திராவிட, அதாவது திமுக என்று சொல்லக்கூடிய திராவிட மாணவர் முன்னேற்ற கழகத்திலிருந்து தன் அரசியல் பயணத்தை துவங்கி அண்ணன் ராஜன் செல்லப்பா இருக்கிறாரு. ஆனால் அந்த வாசகங்களை பார்த்து அவங்களுக்கு யாருக்குமே வந்து என்ன திராவிடத்தை வீழ்த்துவோம்னு எழுதியிருக்காங்களேன்னு அவங்க வந்து அதை பெருசுபடுத்தலை. ஓகே, அது வேணும் அங்கே இருக்கட்டுங்க வெளியில். ஆனால் அங்கே நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. அங்கே போய் என்ன, அங்கே திரையிடப்பட்ட படத்தில் என்ன இருக்குது? இப்போ தந்தை பெரியாரையும் இல்லைங்க, தந்தை நான் சொல்ல நான் சொல்கிறது கேளுங்க, தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் கேவலப்படுத்தி என்ன அங்கே வந்து வந்து ஒரு ஒளிபரப்பப்படுகிறது, காட்சிகள் ஒளிபரப்பப்படுகிறது.
இல்ல அதுக்கெல்லாம் அறிக்கை கொடுத்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்கல்ல.
அங்கே அமர்ந்திருந்த நான் சொன்ன திரு உதயகுமார் அவர்கள், திரு செல்லூர் ராஜு அவர்கள், திரு கடம்பூர் ராஜு அவர்கள் மற்றும் அண்ணன் ராஜன் செல்லப்பா போன்றவர்கள்லாம் உணர்வு மேலிட்டு இருந்தால், பீறிட்டு கிளம்பி இருந்தால் அங்கேயே எதிர்ப்பை தெரிவித்து அந்த ஆர்கனைசர்கிட்ட அங்கேயே எதிர்த்து, இது என்னங்க அநியாயம்? எங்களுடைய தலைவரை, எங்களுடைய தலைவர்கள், எங்களை ஆளாக்கிய தலைவர்கள், ஃபவுண்டிங் லீடர்ஸ், ஃபவுண்டர் ஃபாதர்ஸ்ன்னு சொல்கிற இவங்களை கேலி சித்திரம் போட்டு நீங்கள் எங்களை என்ன இதை இதை பா அசிங்க, எங்களுக்கு என்ன சிங்காரிச்சு மூக்கு இருக்கிறதுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க, அது மாதிரி எங்களை அசிங்கப்படுத்த கூப்பிட்டீங்களா? இந்த விலாசத்தை இழந்து விட்டு நாங்கள் வந்து இங்கே உட்கா இந்த விலாசத்தை இழந்து விட்டு தமிழ்நாட்டு அரசியல் எங்களுக்கு என்ன இடம் இருக்குது? எப்படி நாங்கள் மந்திரி மக்களை சந்திப்பது என்று வெகுண்டு வெளியேறி இருக்க வேண்டும். அமைதியாக வேடிக்கை பார்த்தது மட்டுமல்ல, அறிக்கை அந்த அதை தான் நான் சொல்ல வந்தேன். The point the point which I wanted to stress is that E P S has not condemned. Thiru Edappadi Palanisamy அறிக்கை விடவில்லை, அவருடைய IT wing தான் வந்து அதை கண்டித்து அறிக்கை விட்டது, சரிங்களா? ஆனால் ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் மிக தெளிவாக in categorical terms, in strongest terms சொல்றது புரியுங்களா? அதில் சொல்றாரு, எங்களை ஆளாக்கிய தலைவர் தந்தை பெரியார், பேரறிஞர் பிள்ளை அண்ணா போன்ற தலைவர்களை, எங்களுடைய சித்தாந்த தலைவர்களை கிண்டலும் கேலி செய்யக்கூடிய விதத்தில் அங்கே அரங்கேறிய செயல்கள் வன்மையான கண்டனத்துக்குரியது. இதை ஏற்பாடு செய்தவர்கள் நிச்சயம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழ்நாடு மண் ஒருபோதும் திராவிடத்தை உருவாக்கிய தலைவர்களை அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதையெல்லாம் பொறுத்து கொண்டு நாங்கள் பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கடுமையான அறிக்கை விட்டவர் அண்ணன் ஓபிஎஸ். அப்பேற்பட்ட தலைவர் நீங்க சொல்லக்கூடிய அந்த தாமரையில போய் நிற்பாரா? திராவிடத்தை தன் நெஞ்சிலும் என்ன எண்ணத்திலும் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் போய் தாமரையில் நிற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு எங்களுக்கு? ஒருபோதும் தாமரையில் அப்படி அதற்கான வாய்ப்பே இல்லை. கற்பனையாக நீங்கள் எண்ணிக்கொண்டாலும் தாமரையில் நிற்பதாக
ஒரு சூழல் வந்தால்
ஒரு சூழல் வந்தால் நாங்கள் அரசியல் துறவறம் மேற்கொள்வோமே தவிர அந்த அது போன்ற ஒரு கேடுகட்ட செயலில் நாங்கள் ஈடுபட மாட்டோம். எங்களுடைய எங்களுடைய தலைவர்கள் என்பது தந்தை பெரியார், பேரறிஞர் பிள்ளை அண்ணா, இன்னும் சொல்லக்கூடிய ஒன்றுபட்ட திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்த காலத்தில் டாக்டர் கலைஞர், அதிலிருந்து பொருளாளராக இருந்து வெளியே தனி கட்சி துவங்கிகள் தானே எங்கள் அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், அவர் வழிவந்த புரட்சித்தலைவர் அம்மா. இந்த எங்களுடைய சித்தாந்த தலைவர்களுடைய வழியில் தான் நாங்கள் பயணிப்போமே தவிர இந்த தலைவர்களை கேவலப்படுத்தி விட்டு இந்த சித்தாந்தத்தை காவு கொடுத்து விட்டு அரசியல் செய்து நாங்கள் பிழைப்பு நடத்த வேண்டிய ஒரு கேவலமான இழிபிறவிகள் அல்ல.
நாங்கள் என்பதை உங்கள் வாயிலாக தெளிவு தெல்ல தெளிவுபடுத்த நாங்கள் விரும்புகிறோம். கூட்டணி வேறு, கூட்டணி வைப்பது என்பது வேறு. திராவிட முன்னேற்ற கழகம் கூட பிஜேபியோட கூட்டணி வந்தது. அன்னைக்கு கூட அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்த அண்ணன் முரசொலி மாறன் தெளிவு தெளிவாக சொன்னார். நாங்கள் கூட்டணியில் இருந்தப்ப அன்றைக்கு வா திரு வாஜ்பாய் பிரதமராக இருந்த நேரத்தில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு அம்மா கொண்டு வந்த நேரத்தில் திரு முரசொலி மாறன் சொன்னார், ஏ ரைட் பர்சன் ராங் பிளேஸ்னு சொல்லி சொன்னார். அதே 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 திராவிட முன்னேற்றங்கள் நாங்கள் வெளியேறினா கூட்டணி வச்சது ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு வச்சுக்கிட்டு இன்னென்ன செயல் திட்டங்கள் என்று அதை வகித்து அந்த அடிப்படையில் கூட்டணி. எனவே நாங்கள் கூட்டணி வைப்பதில் பிஜேபியோட கூட்டணி வைப்பதில் திமுக வச்சிருக்க, நாங்கள் வச்சிருக்கோம், மாற்று கருத்து இல்லை, அது தவறு இல்லை. ஆனால் அந்த இயக்கத்தில் இணைந்து அந்தனுடைய சின்னத்தில் போட்டியிடுவது என்பது அதை விட கற்பனை கேட்டாத ஒரு கேவலமான காரியம் மட்டுமல்ல. அந்த சூழ்நிலை வந்தால் நாங்கள் அரசியல் அர
துறவரம்
அரசியல் துறவரம் இல்லை, அவங்க என்ன சொல்றது உங்களுக்கு இது சொல்லுவாங்கல்ல, அரசியலில் வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டு மண்ணில் வந்து அரசியலை பற்றி பேசுறதுக்கு அருகதையற்றவர்களாக ஆகிவிடுவோம்.
இப்போ தனி இயக்கமா
பண்டாரம் பரதேசிகள்னு சொல்லுவாங்கல்ல, பண்டாரம் பரதேசிகளைப் போல நாங்கள் நாடற்றவர்களாக சுற்றி திருவோமே தவிர ஒருபோது வந்து நாங்கள் அரசியலுக்காக வேண்டி அந்த எங்களுடைய சித்தாந்தத்திற்கு எதிரான ஒரு அமைப்பில் எங்களை இணைத்து கொண்டு அந்த சின்னத்தை
உங்களுக்குள்ள அந்த திராவிட இயக்க உணர்வு தீவிரமா இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதே நிலைப்பாட்டில தான் ஓபிஎஸ் இருப்பாரா?
ம் ஓபிஎஸ் நிச்சயமாக இருக்கார். இருக்க போய் தாங்க அவர் வந்து அவர் தெளிவாக அன்றைக்கு வந்து த தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் இது வந்து விமர்சிப்பது மட்டுமல்ல, விமர்சித்தா பரவாயில்ல, கேவலப்படுத்தக்கூடிய வகையில் அன்னைக்கு அந்த ஒளிபரப்பப்பட்ட காட்சிகளுக்கு வெகுண்டெழுந்து தன்னிச்சையாக அறிக்கை கொடுத்தார். தன்னிச்சையாக இதை ஒருபோதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. எனவே ஏன் அவருக்கு இருக்குன்னா, சார் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தார், அந்த வாய்ப்பை வழங்கியது எந்த அமைப்பு? திராவிட இயக்கம். சரிங்களா?
அந்த உணர்வு அவருக்கு இருக்குங்கிறீங்க.
அவர் மாணவராக இருந்த காலத்திலிருந்து நான் சொன்னேன்ல ராஜன் செல்லப்பா, அது மாதிரி திமுக திராவிட மாணவர் முன்னேற்ற கழகத்தில் விவரம் தெரியாத காலத்திலே தன்னை இணைத்து கொண்டு அப்புறம் தலைவர் கட்சி துவங்கணுன்னா பெரிய குளத்தின் அவர் வகிக்கக்கூடிய இருபதாவது இருபத்தஞ்சாவது வட்டத்தின் கிளை பிரதிநிதி, வட்ட பிரதிநிதி, பிறகு வட்டக்கழக செயலாளர், பிறகு எம்ஜிஆர் இளைஞரின் துணை செயலாளர், அப்புறம் நகர எம்ஜிஆர் இளைஞர் செயலாளர், அப்புறம் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் செயலாளர். இது incidentally when he was district secretary youth wing, Dindigul மாவட்டத்துக்கு நான் எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளராக இருந்தேன், ஓபிஎஸ் அண்ணன். அந்த பிறகு அவருடைய சீனியாரிட்டிங்கிறது வேற, அதுக்காண்டி நான் என்ன அவரோட ஈக்குவேட் பண்ணிக்கல. பிறகு மாவட்ட செயலாளராகி சட்டமன்ற உறுப்பினர், வருவாய்த்துறை அமைச்சர், முதலமைச்சர், மூன்று முறை முதலமைச்சர், கட்சியினுடைய தேர்தல் பிரிவு செயலாளர், கட்சியின் பொருளாளர், அம்மா இருந்த பதவியான பொதுச் செயலாளர் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு கழக ஒருங்கிணைப்பாளராகவே இருந்து இவ்வளவு பெரிய அடையாளங்களை வழங்கிய அது ஒரு திராவிட இயக்கத்தை அதிமுகவை விட்டு விட்டு அந்த டேக்கை விட்டு போட்டு
வெளிப்படையா விஜய்க்கு தார்மீக ஆதரவுன்னு சொன்னாரு.
இல்லை விட்டு விட்டு அவர் வந்து மாற்று சித்தாந்த எதிரிகளோடு கை வைக்க வேண்டிய ஒரு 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 அந்த அளவு சிந்திக்க அந்த சிந்திக்க கூட மாட்டார்
இல்ல அதான் விஜய்க்கு தார்மீக ஆதரவு இருக்கும்னு சொன்னாரு.
சார். அது வந்து சார் ஒரு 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 அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு என்ன அப்படின்னு கேட்குறப்ப ஏ ஒரு இளைஞர் ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கு அவருடைய வளர்ச்சிக்கு என்னுடைய தார்மீக ஆதரவு உண்டுன்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அது வந்து ஒருத்தரை ஒரு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சோன்னா அவங்கள வந்து நம்ம சார் அரசியலில் எது வேணால் எனிதிங் மே ஹேப்பன் இன் பாலிடிக்ஸுங்க, anything may happen in politics.
இல்ல அது ஒரு ஆப்ஷனா பாக்குறீங்களா?
நீங்கள் தெளிவாக கேட்ட மாதிரி நாங்கள் வந்து எப்படியாச்சும் அதிமுக ஒன்றுபடணும், எல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்கை நம்ம மீட்டெடுக்கணும், ஒன்றுபட்ட சக்தியாக இன்றைக்கு பழமைவாய்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின்
இல்ல ஒருவேளை நீங்க ஒன்றுபட்டாலும் கூட இன்னைக்கு இருக்க சூழலுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சார் ஃபைட் பண்ணலாம் சார்.
விஜய் ஒரு எமர்ஜிங் ஃபோர்ஸா இருக்காரு, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவர் பின்னாடி இருக்காங்க.
இல்லை இல்லை அப்படி சொல்லாதீங்க சார். விஜய் நாங்கள் அதிமுக மட்டும் ஒன்றுபட்டால் மக்களுடைய பார்வை, மக்களுடைய சார் ஒரு அரசியல் இயக்கம் அரசியல் கட்சி தலைமையாக பொதுமக்கள் வெகுஜனங்களுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் அபிலாஷை இது அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பாக இருக்கணும். மக்களோட எங்கே போனாலும் நாங்கள் பார்க்குற இடத்துல எல்லாம் ஏங்க உங்கள் கட்சி மட்டும் ஒன்று சேர்ந்துருச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க, நிச்சயமாக திமுகவுக்கு ஒரு ஆமாம்
இல்ல திமுக வலுவான கூட்டணி, இன்னொரு பக்கம் விஜய் எமர்ஜிங் ஃபோர்ஸ், இப்படியான ஒரு அரசியல் சூழல்ல என்ன எப்படி இது சாத்தியம் சொல்றீங்க?
இல்லை சார் நாங்கள் சார் உங்கள் எங்கள் கட்சி மட்டும் ஒன்று சேர்ந்துருச்சு, நாங்கள் நாங்கள் எங்கள் மக்களுடைய எதிர்பார்ப்பு அதிமுக ஒன்று சேரணும், எல்லாரும் மூணு லீட் அண்ணன் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் இபிஎஸ் தினகரன் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டிங்கன்னா உங்களுடைய கட்சிக்கான அந்த மகத்துவம் என்றைக்கும் நிலைநாட்டப்படும். தயவுசெய்து ஒன்று சேர்க்கப்பாருன்னு மக்கள் விரும்புகிறாங்க. ஒன்று சேர்ந்துட்டோம்னா fight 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 will be between A D M K and D M K தாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து நெக்லி நெக்லிஜிபிள் ஃபோர்ஸஸ் தாங்க. ஆ மற்றவர்கள்லாம் பெருசாக வந்து ஏதோ அவர் வந்திருக்காரு, அவர்கள் ரசிகர் இளைஞர் கொண்ட, பட் அது that has not percolated into வில்லேஜஸ்ங்க.
இல்ல சார், நீங்க ஒருங்கிணைந்த அதிமுகன்னு சொல்றீங்க.
ஆ ஆ
எம்ஜிஆர் காலத்திலயோ இல்ல ஜெயலலிதா அவர்கள் காலத்திலயோ அவங்களுக்கு இருந்த அந்த மக்கள் மத்தியில இருந்த இமேஜ் இன்னைக்கு இருக்க தலைவர்களுக்கு அப்படியா இருக்கு? எல்லாருமே ஒவ்வொரு சமூகத்தின் தலைவர்களா பார்க்கப்படுறாங்க.
இல்லை சார், அதுதான் அதுதான் தலைவரும் தலைவரோடையும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரோடையும் அம்மாவோடையும் யாரையும் கம்பேர் பண்ண முடியாதுங்க. தேவர் இல்லை பிரதர், சார்
இல்ல சார், இன்னைக்கு இருக்கிறதுல ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், கேஸ்ட் நியூட்ரலா இருக்காங்க. அவங்களுக்குன்ற ஒரு ஜாதி அடையாளம்லாம் பார்க்கப்படலை.
இல்லை இல்லை அதை நான் சொல்ல வந்தேன்.
பட் ஆனா நீங்க சொல்லக்கூடிய edappadi palanisamy அவர்களா இருக்கட்டும், ஓபிஎஸ், தினகரன் போன்றவர்கள் எல்லாம் ஒரு சமூகத்தின் பின்னணியில் தானே பார்க்கப்படுறாங்க.
கரெக்டான கேள்விங்க. தலைவரும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் அம்மாவும் கரிஸ்மேட்டிக் லீடருங்க, லீடர்ஸுங்க, mass pulling leaders, mass leaders. அவங்களோட யாரையும் ஒப்பிட முடியாது. நீங்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் என்ன அவர்கள், நீங்கள் திரு விஜய் சொன்னீங்க, அதை விவாதத்துக்குரியதை அதை வச்சுக்கலாங்க. அவர் வந்து திராவிட இயக்கத்தோட அது ஒரு அந்த கட்சி வந்து ஒன்றுபட்ட இயக்கமாக Dravida Munnetra Kazhagam என்ன is seen as a solid political party. எங்கிறது வேற, A D M K is seen as a divided house. Although it is a political party, it is being seen as a divided house. மூன்றாக பிரிந்து கிடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த சூழலில் தான் பிரதர், நீ சரியான கேள்வி கேட்டீங்க. நமக்குள் பிரிவினை இருக்கனால தான் திரு இபிஎஸ்ஸை பார்க்குறவங்க ஒரு சமுதாயமாக பார்க்குறாங்க, திரு ஓபிஎஸ்ஸை பார்க்குறவங்க ஒரு சமுதாயம் பார்க்குறாங்க, திரு டிடிவியை பார்க்குறப்ப ஒரு சமுதாயம். ஆனால் இதே ரெட்டை தலைமை இருந்தப்ப இந்த சிந்தனை மக்கள் மத்தியில் வந்துச்சா? அது வந்து எண்ணி பாருங்க. அம்மாவின் மறைவுக்கு பிறகு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர், அண்ணன் இபிஎஸ் இணை ஒருங்கிணைப்பாளர், இபிஎஸ் அண்ணன் முதல்வர், அண்ணன் ஓபிஎஸ் துணை முதல்வர், இந்த இந்த கண்ணோட்டமே இல்லைங்க. ஆனால் இன்னைக்கு பிரிவு வந்த முன்னாடி தான் அவங்களா உருவாக்குறாங்க. கொங்கு மண்டலத்தில் எங்களுக்கு சாலிடு இது இருக்குது அப்படின்னு இந்த சைடில் வந்து சொல்கிறாங்க. எப்படி இந்த வாதம் வந்து பாரு, அவர் இபிஎஸ் உருவாக்குனது திருமதி சசிகலா அம்மையார், அவர் பக்கபலமாக இருந்தது திரு தினகரன், துணை முதல்வராக இருந்து ஆட்சியை தாங்கி பிடிச்சவர், இதாக இருந்தார், உதவியாக இருந்தவர் அண்ணன் ஓ ஓபிஎஸ். மூணு பேர்த்தையும் தெரிந்தோ தெரியாமல் இன்றைக்கு இபிஎஸ் அவர்கள் அவங்களுக்குள்ள நல்ல டேர்ம்ஸ் இல்லை, பகை ஒன்று நிலவுது. எனவே இந்த மூணு பேருமே வந்து unfortunately all the three belong to a same community. அப்போ அந்த சமுதாய மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பத்தியா அவருக்கு வந்து உதவி பண்ணது அன்னைக்கு ஜாதி பார்த்தாங்களா மதம் பார்த்தாங்களா? திரு திருமதி சசிகலா அம்மையார் ஜாதி பார்த்திருந்தா அவங்கள ஒரு அளவில் கொண்டு வந்திருக்கணும், கட்சின்னு தானே பார்த்தாங்க. அம்மாவால் முன்னிலைப்படுத்தப்பட்ட தலைவர்களில் ஒரு சைடில் திரு இபிஎஸ்ன்னு பார்த்தாங்களே. ஆனால் ஆனால் இபிஎஸ் வந்து மூணு பேர்த்தையும் அந்த அம்மாவையும் உட்பட எல்லாத்தையும் நீக்கிட்டாரு. இது நம்மளுக்கு சமுதாயத்திற்கு செய்யப்பட்ட அநீதின்னு அந்த சமுதாயம் நினைக்கிறதுங்க. அந்த சமுதாயம் நினைக்கிறப்ப நீங்கள் அதை எப்படி திரை போட்டு மதி மறைக்க முடியும்? அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், ஒன்று சேர்ந்துட்டா இந்த மாதிரி அரசியலில் பேசக்கூ பேசப்படக்கூடாத ஒரு இது என்னன்னா சமுதாய பார்வை, அது மறைந்து போகும். அதிமுகங்கிற அந்த கண்ணோட்டத்தில் AIADMK AIADMK ADMK will be seen only as a political party. இந்த மாதிரி வந்து இப்போ இந்த மாதிரி கம்யூனலாக பார்க்க அதெல்லாம் மறைந்து போய்ங்கிற அடிப்படையில் தான் ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தால் திமுக எப்படி இருக்குதோ அரசியல் கட்சி அது மாதிரி நம்ம பார்க்கப்படுவோம். மக்கள் வந்து அனைத்தையும் கடந்து அதிமுகவா திமுகவா என்கிற எண்ணத்தில் வாக்களிப்பார்கள். நமக்கு வெற்றி நிச்சயமாக வெற்றிக்கு முயற்சி பண்ணுவோம், இல்லை என்ற வெற்றி பெறுவோம் நம்பிக்கை. என்ன அரசியல் any political for any political party for that matter, we will be aiming we will be aiming at victory only. வெற்றியை தான் நான் எதிர்கொள் எண்ணி நாம் கல களங்காண்போம். இல்லாத பட்சத்தை at least we can put up a fierce fight ஒன்றுபட்டால். ஆனால் ஒன்றுபடலைன்னா கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் என்னமோ அதுதாங்க எதிரொலிக்கும். You take it from me Mister Vijay Jai. Ah
Okay sir, நன்றி சார்.
மிக்க நன்றி.